மிளகா செடி, ம் இது வந்து கத்திரிக்காய் செடி.
கத்திரிக்காயோட பெருசா
எங்கே காணுமே.
என்ன பண்ண போற போட்டோ?
நாங்கள் எங்களோட கிராமத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு வந்த டே இது. பாருங்க, அழகாக இயற்கையோட அமைதியாக இனிமையான அந்த பறவைகள் சவுண்டெல்லாம் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வருடம் கொஞ்சம் மன ஆறுதலாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க இங்கே ஒரு கத்திரிக்காய். ஓகே, ஆ அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து ரோஸ் செடி, பன்னீர் ரோஸ். இது பன்னீர் ரோஸ் செடி. இது வாழை மரம், முருங்கைக்காய் செடி, முருங்கை செடி, இங்கே முருங்கை செடி. இது வந்து இன்னொரு முருங்கை செடி. இது வந்து கத்திரிக்காய் செடி. இது வந்து அலோவேரா செடி. இது வந்து கருவேப்பிலை செடி. இங்கிட்டு பாருங்க கருவேப்பிலை செடி எங்க இருக்கு? எங்க இது? ஓ ஆ இங்க பாருங்க, இந்த அவரைக்காய் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும், பொரியல் நல்லா இருக்கும்.
இந்த இந்த அளவுக்கு நல்லா இருக்கும் டேஸ்ட். ரெண்டு டைம்.
ஆ அங்க பாருங்க பூ இருக்கு, அவரை பூ, அவரை பூ ப்ளூ கலர்ல இருக்கு. ஓகே, இங்க இருக்கு பாருங்க அவரைக்காய். இங்க பாருங்க கொத்து கொத்தா இருக்கு. இங்க இருக்கு பாருங்க, இருக்கா? இங்க இருக்கா? இங்க பாருங்க. இது வந்து
பூச்செடி, இதுலேருந்து பூவெல்லாம் அறுத்தாச்சு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து ரெண்டு ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது. இங்கிட்டு கீழே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இன்னொரு செடி, ம் இந்த ஒரு கத்திரிக்காய், இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்து பூச்செடிங்க இருக்குது, பூசணி செடி. அப்படி மஞ்சள் கலரில் ஃப்ளவர் இருக்குது.
பெருசா ஒரு பூசணிக்காய் இருக்குது பெருசா.
எங்கிது? ஓ, அறுத்துட்டீங்களா? Okay, this is natural natural. இந்தோ பாருங்க, இங்கே ஒரு பூசணிக்காயே இருக்குது. இங்கே பாருங்க, பழக்காய் ஒன்று இருக்குது பாருங்க. பத்தியலா? சூப்பர் இல்லை? பம்கின்.
எல்லாம் வந்து கொய்யா காய் வச்சிருக்கு.
பாருங்க, ஆ எங்க இருக்கு? ஓ அங்கிட்டு. ஆ இது வந்து கொய்யா செடி, இது கொய்யா மரம். ம் ஓகே. இங்கிட்டு பாருங்க, கொய்யா செடி நிறைய காய் வச்சிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கிட்ட அப்படியே போனா அவரை செடி காட்டுறேன். இதெல்லாம் வந்து அவரை செடி. ம் அவரைக்காய் செடி இது அவரைக்காய். ஐயோ முள்ளு. Oh my God, blue colour அவரைக்காய்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வில்லேஜோட அழகு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையும் சேர்ந்து இந்த பறவைகளோட சவுண்டு எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும்.
முள்ளு ஏறிட்டு.
நீங்களே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ
அழகாக இருக்கும் கேட்குறதுக்கு. நான் எதுவுமே செட் பண்ணலை, பாருங்கள் நேச்சுரலாக இருக்குது.
கொய்யாக்கா.
இங்கே பாருங்க, காயெல்லாம் அறுவடையே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நாத்தனார் வீட்டுக்காரரு, அதாவது என்னோடய அண்ணா, அவங்க காய் அறுத்து கொடுப்பாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக எந்த மருந்துமே அடிக்காமல் ரொம்ப ஆரோக்கியமான காய்கறிங்க. வீட்டு பக்கத்துலேயே நம்ம வந்து இடத்துல வீட்டு பக்கத்தில் வந்து நம்ம இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கலாம். கொல்லை கைனி தான் வேணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருந்தாலும் போதும், இந்த மாதிரி அழகாக நம்மளும் காய்கறிகள் விளைஞ்சி ஆரோக்கியமாக சமைச்சு சாப்பிட்லாம். ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை இந்த மாதிரிலாம் செடி வீட்டு பக்கம் வச்சு வளர்க்கணுன்னு ரொம்ப ஆசை. ஆனால் எங்கள் பெங்களூர்லாம் இந்த மாதிரிலாம் வளர்க்க முடியறதில்ல, ட இடம் இல்லைங்க. அதனாலேயே வீட்டு பக்கத்துலேயே நம்மளுக்கு தேவையான காய்கறிகள் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம அறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து பார்த்திங்கன்னாவே கொத்தமல்லி இதெல்லாம் வந்து வீட்டு பக்கமே போட்டுக்கலாம். நீங்கள் யாரெல்லாம் வந்து வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி காய்கறியெல்லாம் வளர்த்து வச்சுருக்கீங்க கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து சில காய்கறிகள் வந்து அறுவடை பண்ணோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காய், அதாவது அவரைக்காய், இது பேர் வத்தாடுன்னு சொல்லுவோம், வத்தாடு. அப்புறமா கொய்யாக்காய், அதுக்கப்புறம் மிளகா, அதுக்கப்புறம் பூவு, காக்கனா பூ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அந்த பூவு, அப்புறம் பூசணிக்காய், அப்புறம் வெள்ளை கத்திரிக்காய், அது எல்லாமே வந்து அறுவடை பண்ணுங்க ஊருக்கு போயிட்டு.
வீட்டு பக்கத்துலேயே நம்ம வந்து இதெல்லாம் விதைக்கிறதுனால நம்மளுக்கு காலையில் எழுந்து வந்துட்டு இந்த இயற்கை அழகு முகத்தில் வந்து முழிச்சாவே நமக்கு இருக்கிற கொஞ்சம் ப்ராப்ளம் கம்மியாயிடுங்க. மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செடிங்க பச்சை பசேல்னு இருக்கிற செடிங்க பூ வச்சு இருக்கிறத பார்த்தாங்கன்னாவே நம்மளுக்கு கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது ஒரு வேறு ஃபீலே இருக்கும் பார்த்துக்கோங்களேன். இன் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காய் கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டு பக்கம் வளர்த்து அதை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றதுன்றது ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்கும். இதை யாரெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னு பார்த்தங்கன்னா அதிகமாக மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க பண்ணுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வில்லேஜில் இருக்கிறவங்க அதிகமாக இதெல்லாம் அனுபவிக்கிறீங்க. ஆனால் எனக்கு தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் என்னால் வீட்டான வச்சு வளர்க்க முடியாது. நானுமே இடையில் வந்து டூ இயர்ஸ் வந்து ஊரில் இருந்தேங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நானுமே லெமன் செடி வச்சுருந்தேன், ஜாதி மல்லி செடி வச்சுருந்தேன், அப்புறம் மிளகா செடி, இதெல்லாம் வந்து வீட்டு பக்கம் நானும் போட்டு வச்சுருந்தேங்க. நல்லா வந்துட்டு இருந்துச்சு. அப்புறமா தான் நாங்கள் மறுபடியும் வந்து பெங்களூருக்கு வர சூழ்நிலை வந்துடுச்சு. ஸோ அப்போலேருந்து மிஸ் பண்ணிட்டேன். நான் பாருங்கள், அறுவடை பண்ணதெல்லாம் நாங்கள் காட்ட போகிறோம்.
இப்போ
வெள்ளை கத்திரிக்காய் ப்ளஸ்ஸு வத்தாடு, இங்கே பாருங்கள் பூசணி பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணா முன்னையே பறிச்சுட்டு வந்து கட்டி வைக்கிறதுக்காக வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் பூவெல்லாம் கட்டி வச்சுட்டு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக எங்களுக்கு அமைந்தது. மீண்டும் அந்த இனிய நாள் எப்பொழுது அமையும் என்று தெரியவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாளில் உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு வீடியோஸ் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஒவ்வொரு லைக்குக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும்னுட்டு நான் கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Until then bye from Chithu.